We lead the web news.
முதல்ல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற இந்திய தூதரகத்துக்கும் எங்களுடைய ஆளுநர் சார்ல்ஸ் அம்மையாருக்கும் Tamil தேசிய Tamil வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ், வினோ, நான் உட்பட எங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க 600 மில்லியன் ரூபாயை மன்னார் வைத்தியசாலைக்கு அன்பளிப்பாக தந்ததையிட்டு நாங்கள் எல்லோரும் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல சுகாதார அமைச்சுக்கும் இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள முனைகின்றேன். இன்னொரு விடயம், முக்கியமான விடயம், பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய பாடசாலைகள் என்று அழைக்கப்படுகின்ற பாடசாலைகள், குறிப்பாக மன்னாரில் உள்ள புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி, புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி, சித்தி விநாயகர், அதே போல வவுனியாவிலே முல்லைத்தீவிலே இருக்கின்ற தேசிய பாடசாலைகள் இன்றைக்கு ஆசிரியர் பற்றாக்குறையால் மிகவும் கல்வி துறையிலே கல்வி நிகழ்ச்சி நிரலிலே அவர்கள் பாதிக்கப்பட்டு கூடுதலாக அந்த பாடசாலைகளிலே மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது அந்த பாடசாலைகளுக்குத்தான் கத்தாக இடந்தண்டு.
ගරු මන්ත්‍රීතුමාට බාධා කරන්න එපා. එතුමාගේ කතාව කරන්න ඉඩ දෙන්න.
தேசிய பாடசாலைகளிலே கூடுதலாக புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி, புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி, சித்தி விநாயகர், இனிய வவுனியா முல்லைத்தீவிலே இருக்கின்ற தேசிய பாடசாலைகளிலே கூடுதலான மாணவ மாணவிகளினுடைய எண்ணிக்கை என்பது கூடுதலாக அந்த பாடசாலையிலே தான் இருக்கிறது. மாகாணங்களுக்கான அதிகாரங்களை பறித்து இந்த தேசிய பாடசாலை என்று நடுவண் அரசு, இலங்கை அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கல்வியிலே பின்தங்கிய நிலையிலே அந்த பாடசாலைகள் வரப்போகிற அபாயமான சூழலை இங்கு நான் எடுத்துக்கூற விரும்புகின்றேன். உண்மையிலே எங்களுடைய மாவட்டங்களிலே பேர் சொல்லுகின்ற பாடசாலைகளாக இன்றைக்கு அந்த பாடசாலைகள் மெலிந்து கொண்டிருப்பது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி, இப்படி நான் கூறிய அனைத்து பள்ளிக்கூடங்களும் அனைத்து கல்லூரிகளும் ஒவ்வொரு மாவட்டத்தின் பிரதிபலிப்பை எடுத்து கூறுகின்ற பாடசாலைகளாக இருக்கின்றன. ஆனால் அவைகள் இன்றைக்கு கல்வித்துறையிலே ஆசிரியர் பற்றாக்குறையாக இருக்கிற காரணத்தால் பல்கலைக்கழகம் செல்வதற்கான வாய்ப்பை இழந்து விடுவோம் என்ற அந்த அச்சத்தோடு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார்கள். அவர்கள் பிரதானமாக இந்த கல்வியிலே ஆசிரியர்களை தேசிய பாடசாலை கல்வி அமைச்சு அந்த பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களை தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இதிலே மாகாண சபை உட்பட மாகாண சபையில் இருக்கின்ற கல்வி அமைச்சு இந்த தேசிய பாடசாலைகளுக்கு ஆரம்ப காலத்திலே பாடசாலை அந்த ஆசிரியர்களை கொடுத்தாலும் கூட இப்பொழுது அது அந்த நிலைமை மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த அவர்கள் இதிலே கவனத்தில் எடுக்க வேண்டும். எங்களுடைய போர்க்காலத்திலே இந்த கல்வி ஒன்றுதான் முன்னணியிலே செயல்படுகின்ற சூழல் காணப்படுகின்ற நிலையிலே எங்களுடைய தேசிய பாடசாலைகளை அந்த ஆசிரியர்களை உடனடியாக நியமித்து பல்கலைக்கழகங்களுக்கு செல்லுகின்ற அந்த மாணவ எண்ணிக்கையை கூட்டுவதற்கான நடைமுறையை நீங்கள் கண்காணிக்க உடனடியாக செய்ய வேண்டும் என்பதை இச்சபையிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இல்லை என்றால் கல்வித்துறையிலே எங்களுடைய இந்த தேசிய பாடசாலைகள் முன்னணி வகிக்கின்ற இந்த தேசிய பாடசாலைகள் மிகவும் பின்னடைவை சந்திக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்த நிலை பின்தள்ளப்படுமாக இருந்தால், கவனம் குறைவாக அமைச்சர் அவர்கள் செயல்பட முடியாமல் இருக்குமாக இருந்தால் எங்களுடைய பெற்றோர் மாணவர்கள் போராட்டத்திலே இறங்குகின்ற ஒரு சூழலை அமைச்சர் அவர்கள் சந்திக்க நேரிடும் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே அமைச்சர் அவர்கள் நியாயமாக நடக்கக்கூடிய ஒரு அமைச்சராக நாங்கள் பார்க்கின்ற ஒருவர். அந்த வகையிலே எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே இருக்கிற இந்த தேசிய பாடசாலைகளை உடனடியாக அவர்களுடைய ஆளணி பற்றாக்குறையை நீக்கி இந்த ஆசிரியர்களை உடனடியாக நியமித்து ஆவணை செய்ய வேண்டும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய வெளிவிவகார துறை அமைச்சர் இங்கே இருக்கிறார். குறிப்பாக 2003ஆம் ஆண்டு தலைமன்னாரிலே திசை மாறி சென்ற 2 மீனவர்கள் அங்கே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன், இலங்கையில் இருக்கிற, தமிழ்நாட்டிலே இருக்கிற இலங்கை துணை தூதரகத்திலே அவர் அந்த மேற்பார்வையோடு அவர்கள் இருப்பதாக அறிகிறோம். அவர்களை உடனடியாக இங்கு எடுக்க வேண்டும் என்று மிக வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய பெயர் சமந்திரன் நிக்சன் என்று அழைக்கப்படுகின்ற 2 நபர்களையும், குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே 3 பேர் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அவர்களை இங்கே குடும்பம் சரியாக கஷ்டப்படுகிறது. அவர்களை உடனே மீள எடுப்பதற்கான முயற்சியை அமைச்சர் அவர்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் நான் இந்த நல்லிணக்க ஆணைக்குழு சம்பந்தமாக உங்களுடைய கூட்டத்திலே நான் சமூகம் அளிக்காவிட்டாலும் என்னுடைய கருத்தை நான் சொல்ல முயற்சி வினைகின்றேன். உங்களுடைய முயற்சி உண்மையிலே அமைச்சர் என்ற ரீதியிலே நீங்கள் அதை செய்வது ஒரு பக்கம், அந்த விடயங்களை கையாளுவது ஒரு பக்கம் சரியாக இருக்குமா என்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட எங்களை பொறுத்த மட்டும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் ஒரு தரப்பு சண்டையிட்ட தரப்பு, அந்த தரப்பு விசாரிக்கின்ற ஒரு முறையை கையாளுகின்ற விதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இந்த சர்வதேச கண்காணிப்போடு இந்த விசாரணைகள் நடைபெற்றால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் எங்களுடைய கருத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே அதை உங்களுடைய கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நியாயம் கிடைக்கின்ற வாய்ப்பு ஏற்படும். அந்த வகையிலே இந்த நல்லிணக்க ஆணைக்குழுவிலே சர்வதேச கண்காணிப்பு இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் எங்களுடைய பக்கத்திலே நியாயம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும். ஏனென்றால் கடந்த காலங்களிலே இந்த நல்லிணக்க ஆணைக்குழுக்கள் போட்டு போட்டு அதை நம்பி எங்களுடைய மக்கள் தங்களுடைய கருத்தை எடுத்து சொன்னார்கள், தங்களுடைய மனதிலே இருக்கிற ரகசியங்களை சொன்னார்கள். அந்த அளவிற்கு சொல்லியும் கூட அந்த ஆணைக்குழுக்கள் கலைந்து கலைந்து போகின்ற ஒரு சூழல் இப்பொழுது புதுசாக அது திருப்பியும் ஆரம்பிக்கப்படுகின்ற நிலை காணப்படுகிறது. ஆகவே இதை முற்றுமுழுதாக நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்கனவே அமைச்சரிடம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த சர்வதேச கண்காணிப்பாளர்கள் இதிலே நீதியை நிலையாட்டுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்லிணக்கத்தை அரசு சிந்திக்குமாக இருந்தால் இந்த சர்வதேச
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු කාලයක් තියෙනවා.
இதிலே கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்திலே இந்த விடயங்கள் செய்யப்படுகின்ற போது அது ஒரு தேர்தலை நோக்கி செய்யப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே இதிலே அமைச்சர் அவர்கள் பல விடயங்களிலே நியாயமாக நடக்கின்ற ஒருவர். ஆகவே இந்த விடயத்திலே எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டிலே சர்வதேச கண்காணிப்பாளர் இதிலே இல்லை என்றால் இந்த விடயம் ஒரு காணல் நீராகத்தான் இருக்கும். இது நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இருக்காது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த நல்லிணக்க ஆணைக்குழுவின் சிந்தனை தொடர்பாக எங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறோம். ஆகவே இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We lead the web news.